அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸலாத்து வஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபீனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிற மத நண்பர்களே, அன்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இந்த ஜும்மாவுடைய தினத்தில் அதிகமான நன்மைகளை அல்லாஹ் வாரி வழங்க இருக்கிறான். அவைகள் அனைத்தையும் அனைத்து முஸ்லீம்களும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் அல்லாஹ்விடம் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். இது ஜும்மா நினைவூட்டல். நேரத்தோடு ஜும்மாவுக்கு வருபவரது நிலையை பற்றி மார்க்கம் நமக்கு என்ன சொல்கிறது? ஏன்னா ஜும்மா ஒரு சிறந்த நாள், பெருநாளை போன்ற வாரம் வாரம் வரக்கூடிய ஒரு பெருநாள். அப்படிப்பட்ட இந்த பெருநாள், இந்த ஜும்மாவுக்கென்று தனி சிறப்புகளை இஸ்லாம் வழங்கி இருக்கிறது. அவைகளை ஒரு ஒப்பீட்டின் மூலம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். உதாரணத்தின் மூலமாக என்ன, நம்முடைய உலக வாழ்க்கையில் நம்ம எவ்வாறு செயல்படுகிறோம் என்பதை நம்ம சீர்தூக்கி பார்க்கணும். அப்போ தான் அது சரியான முறையில் புரியும். ஏன்னா நிறைய பேர் ஜும்மாவுக்கு போவாங்க முஸ்லீம்கள். ஆனால் அந்த ஜும்மாவுடைய தன்மைகளை விளங்காமல், என்ன ஐந்து வேளை தொழுகைக்கும் எப்படி அவங்க ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து அந்த பள்ளிவாசலை செல்கிறார்களோ, அதே போலவே ஜும்மாவும் ஒரு அடிப்படையில் தான் அவங்க போகிறாங்க. ஆனால் உண்மையிலேயே இந்த சமுதாயம் ஜும்மாவின் சிறப்புகளை தனிப்பட்ட முறையில் புரிந்து கொண்டதாக தெரியலை. அதனால் மக்கள்கிட்ட உள்ள நடத்தியின் அலட்சிய போக்கை நம்ம பார்க்குறோம். அதுக்காகத்தான் இந்த காணொலி. எனவே ஒரு வேலைக்கு நாம் செல்வதாக இருந்தால் அங்கே வருகை பதிவேடு மிக அவசியமாக இருக்கிறது. சரியான நேரத்திற்கு வருகிறார்களா என்று சரிபார்க்க பயோமெட்ரிக் அது syestem, அதாவது விரல் ரேகை வைத்து கண்காணிக்கப்பட்டு குறித்த நேரத்திற்கு perfect ஆக சரியாக வந்தால் மாதம் மாதம் என்ன இன்சென்டிவ்ஸ் அல்லது உயர் பதவி கொடுக்கிறார்கள். இந்த உலகத்தில் கிடைக்கும் அற்ப பதவிக்காகவும் பணத்திற்காகவும் குறித்த நேரத்திற்கு நாம் சென்று விடுகிறோம். நமது பிள்ளைகள் ஸ்கூலுக்கு செல்ல காலை 8:30 மணிக்கென்றால் சரியாக 8:25க்கே, அதாவது 5 நிமிடம் முன்பதாகவே அவசரம் அவசரமாக சென்று அவர்களை ஸ்கூலில் விட்டுட்டு வருவோம்.
ஏனென்றால் அதற்கும் குழந்தைகளுக்கு அனுவல் டே ஃபங்க்ஷனில் வைத்து பரிசு உண்டு. இதற்காக முன்தினமே திட்டமிட்டு காலையில் நேரமாக நேரத்தோடு குழந்தைகளை அனுப்பிவிடுகிறோம். இப்படி மனிதர்கள் கட்டமைத்த கல்வி நிறுவனங்களுக்கும் தொழில் ஸ்தாபனங்களுக்கும் கண்களுக்கு தெரிந்த வருகை பதிவேற்றினால் இவ்வளவு சலுகையும் பரிசுகளும் இருக்கிறது என்றால், நம்மை படைத்த அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஜிம்மா தொழுகைக்கு பாங்கு சொன்ன உடனே இமாம் மிம்பரில் ஏறுவதற்கு முன்னாலேயே நேரத்தோடு பள்ளிக்கு வரும் முஸ்லீம்களுக்கு சில அற்புதமான பரிசுகளை வழங்குகிறான். என்ன, இதில் பல படித்தரங்களை எல்லாம் பிரித்து வைக்கிறான். 1, 2, 3, 4, 5ன்னு. இப்படி அவர்கள் அந்த நேரத்தோடு செல்லக்கூடியவர்களுக்கு என்ன நிறைய பரிசுகளை வாரி வழங்குறான். அப்போ இவைகளை எல்லாம் நாம் உலக வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்த்து அதனுடைய நன்மைகளை தெரிந்திருப்பதனால் அதற்கு கொடுக்குற முக்கியத்துவம் பல முறை பல ஜிம்மா பல மேடைகளில் பயான ஜிம்மாவை பற்றி அறிவுறுத்தினாலும் அவைகள் செல்ல வேண்டிய விதத்தில் சென்றடையவில்லை. அதில் நம்ம அலட்சியப்படுத்துகிறோம். ஏன்? அதை சரியாக நம்ம புரிந்து கொள்ளலை, அல்லது அது சரிதான் என்று நம்ம நம்பலைன்னு அர்த்தம். சரியா? அதற்காகத்தான் இந்த காணொலி. தயவு செய்து முழுமையாக கேளுங்க. 1க்கு 2 தடவை திருப்பி கேட்டுவிட்டு சிந்தித்து பாருங்கள். நிச்சயமாக அல்லாஹ் அதற்குரிய ஜிம்மாவுடைய அனைத்து கூலிகளையும் ஒவ்வொரு முஸ்லீமும் பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக ஆக வேண்டும். அதற்காகத்தான் இந்த காணொலி. அப்போ முதலாவதாக இரண்டாவதாக பள்ளிவாசலில் அமர்ந்து கொண்டு பிரத்யோகமாக நம் கண்களுக்கு தெரியாத மலக்குமார்களை வைத்து வருகை பதிவேட்டினை குறிப்பெடுத்து கொண்டு மனிதர்களுக்கு எவ்வளவு நன்மைகளையும் பரிசுகளையும் தர்மங்கள் செய்ததாக அள்ளி அள்ளி தருகிறான் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏன்னு கேட்டால், இந்த மார்க்கத்தை பொறுத்தவரையும் நம்மளுடைய செயல்பாடுகளை அல்லாஹ் எவ்வாறு பதிவு செய்கிறான், எவ்வாறு தீர்மானிக்கிறான், நம்ம செய்த அந்த செயலுக்காக நன்மை தருவதா, அதாவது பரிசு தருவதா அல்ல தண்டனை தருவதாங்கிறத தீர்மானிக்கிறதுக்கு எதுவாக காரணமாக இருக்குது? அதை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய தூதர் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னமல் ஆமால பின் நியத், எண்ணம் எதுவாக இருந்தது. அப்போ ஒரு பள்ளிக்கு குழந்தைக்கு கொண்டு போய் நேரத்தோடு விடுறதுக்கான எண்ணம் எதுவாக இருந்துச்சு, நாம் வேலை செய்யக்கூடிய ஸ்தாபனங்களில் நேரத்தோடு போய் பதிவு செய்யக்கூடியதுக்கு காரணம் எண்ணம் எதுவாக இருந்துச்சு. அதே போல் உலக விஷயங்கள் அனைத்திலையும் எந்த காரியத்தை நாம் செய்வதாக இருந்தாலும், ஒரு ரூபா கொடுத்து ஒரு பொருள் வாங்குறதாக இருந்தாலும் அந்த பொருள் எந்த கடையில் விலை கம்மியாக இருக்கும், நல்ல பொருளாக இருக்கும்லாம் தேடி பார்க்குறோமே. இதுக்கெல்லாம் எண்ணம் அடிப்படையாக இருந்து தானே போகிறோம். இந்த கடைக்கு போனால் பொருள் நல்லாயிருக்கும், இந்த கடைக்கு போனால் விலை கம்மியாக இருக்கும், இதெல்லாம் நம்ம எண்ணம் தீர்மானிக்கப்பட்டு தானே அங்கே போகிறோம். அந்த அடிப்படையில் தெளிவாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இதை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஜும்மா நாள் அதாவது வெள்ளிக்கிழமை வந்துவிட்டால் வானவர்கள் ஜும்மா தொழுகை நடக்கும் பள்ளிவாசலின் நுழைவு வாயிலில் நின்று கொண்டுவார்கள். எதற்காக? பள்ளிக்கு வரக்கூடியவர்கள் என்ன, முதல்ல வரவங்க, ரெண்டாவது வரவங்க, மூணாவது வரவங்க, நாலாவது வரவங்கன்னு படித்தரங்களை பிரித்து அவர்கள் பெயர்கள் பதிவு செய்யப்படுகிறது. ஏன்? அல்லாஹ் அதற்குரிய பரிசுகளை, போனஸான பரிசுகளை, எக்ஸ்ட்ரா உள்ள பரிசுகளை வாரி வழங்குவதற்காக. அதில் முதன் முதலாக உள்ளே நுழைபவரையும் அடுத்தடுத்து உள்ளே நுழைபவரையும் அவர்களின் பெயர்களை எழுதி பதிவு செய்து கொண்டிருப்பார்கள். நேரத்தோடு ஜும்மாவுக்கு வருபவரின் நிலையை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகையில், நம்பர் 1 அந்த 5 படித்தரங்களாக அதை பிரிக்கிறாங்க. உதாரணத்துக்கு இதில் நிறைய பேர் குழப்பமாக வேறு இருக்கிறாங்க. என்ன எப்படி இது அப்படின்னு அவங்களுக்கு புரியல. இதை எப்படி புரிஞ்சுக்கணும்னு கேட்டால், அதாவது ஜும்மாவுக்குன்னு ஒரு நேரம் இருக்கு இல்லையா, அந்த நேரத்தில் முன்கூட்டியே அது எது வரலையும் அந்த பள்ளிவாசலுக்குரிய இமாம் வந்து அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லி அமர்வார், பிறகு பாங்க சொல்லப்படும் இல்லையா, அந்த நேரம் வரலையும் வானவர்கள் பள்ளிவாசல் வாயில்களில் நின்று யார் யார் வராங்கங்கிறத குறிப்பெடுத்துக்குவாங்க, பெயர்களை பதிவு செஞ்சுக்குவாங்க. அப்படி பதிவு செய்கிறத எப்பயிலேருந்து பதிவு செய்யும் ஆரம்ப நேரம் எதுன்னு கேட்டால், அந்த வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு, சவுதியில் உள்ளவங்களுக்கு தெரியும், ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு பாங்கு சொல்லுவாங்க. ஏன்னா அது இஸ்லாத்தில் உள்ளது இல்லை, இருந்தாலும் இவங்களுடைய நடைமுறை, அவங்களுடைய கடைகளை அடைத்து குளித்து விட்டு நேரத்தோட பள்ளிக்கு வரணுங்கிறதுக்காக முன்கூட்டியே ஒரு அழைப்பு. சரியா? இந்த ஒரு அழைப்பு வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இருக்கும். இதையே நீங்கள் கணக்கில் ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கோங்க. மற்றபடி தெளிவாக அல்லாஹ்வே அறிந்தவன், அதில் எந்த நேரத்தில் எந்த நேரத்து வரலையும் வந்தவர்களுக்கு அந்த பரிசு கொடுக்கணுங்கிறத தெளிவாக அவனுக்கு தெரியும். அவன் குறைபாடுகளுக்கு அப்பாற்பட்டவன். நாம் புரிந்து கொள்வது ஒரு மணி நேரம் 12:30க்கு வாங்க சொல்கிறதுனா ஒரு 11:30ன்னு வச்சுக்கோமே. இந்த 11:30 5ஆக பிரிச்சுக்குங்க. இந்த ஒரு மணி நேரம் இருக்கு இல்லையா, இந்த ஒரு மணி நேரத்தை என்ன 5 பிரிவுகளாக பிரித்து அந்த 5 நேரங்களில் வரக்கூடிய இருக்குது. இப்போ முதல் சாரார் ஒரு 15 நிமிஷம் 18 நிமிஷம் வச்சுக்கோங்க. என்ன 15 15 30 30 60 75 அப்படி ஆகிடுது. அப்போ 15 இல்லை அது கொஞ்சம் கம்மியாக வந்துடும். ஒரு 10 நிமிஷம் கம்மியாகவே வச்சுக்கோமே, ஒரு 10 நிமிஷம் அல்லது 12 நிமிஷம். இந்த 12 நிமிஷத்துக்குள்ளார முதல் தர யார் யாரெல்லாம் வர்றாங்களோ அவங்க அனைவரையும், இது ஒருத்தருக்குன்னு கூட சில பேர் குழம்பி இருக்கு நிற்கிறாங்க. முதல்ல வரக்கூடியவருக்கு தான் அது, அப்படி ஒருத்தருக்கு தான் அது, இப்படி பல பேர் பல குழப்பத்தில் இருக்காங்க. இப்போ நீங்கள் தெளிவாக கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். நாம் போகிற, நம்ம வசிக்கிற நம்ம ஊரில் உள்ள ஜும்மா பள்ளிவாசல் மட்டும்தானே ஒரு நாளைக்கு ஜும்மா நடக்கும்? உலகத்தில் உள்ள லட்சோப லட்ச பள்ளிவாசல்களில் ஜும்மா நடக்கும். ஏன்னா உலகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய பள்ளிவாசல்களில் அனைத்து பள்ளிவாசல்களையும் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் ஜும்மாங்கிற தொழுகை நடக்கும். ஜும்மா நடக்குதா இல்லையா? அப்போ அந்த பள்ளிவாசல் அனைவருக்குமே வரக்கூடியவர்கள் எல்லாருக்கும் தானே இந்த உத்தரவு இல்லையா? அனைவருக்கும் தானே. அல்லாஹ் இயலாதவனா? எத்தனை கோடி இப்போ இருந்தானா அவனால் கோடி ஒட்டகத்தை கொடுக்க முடியாதா? முடியும். அனைத்துக்கும் சக்தி பெற்றவன் தான் அல்லாஹ். அதை முதல்ல முழுமையாக புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது வந்து அதில் அந்த முதல் தரத்தில் எத்தனை கோடி பேர் போனாலும் சரி, அந்த குறிப்பிட்ட ஒரு 12 நிமிஷம்னு வச்சுக்கோங்க, அதுக்குள்ளார முதல் தரத்தில் எத்தனை கோடியான கோடி மக்கள் போனாலும் சரி வந்துட்டாலும் சரி, அவர்கள் அனைவருக்குமே ஒட்டகம் பரிசாக அளித்த நன்மையை அல்லாஹ் தந்துடுவான். அடுத்த 12 நிமிடத்தில் வரக்கூடிய எத்தனை கோடி மக்கள் அந்த இதுக்குள்ளார வர்றாங்களோ லிஸ்ட்டில், மலக்குகளுடைய லிஸ்ட்டில், அவர்கள் அனைவருக்குமே ஒட்டகம், ஃபஸ்ட்டு உள்ளது ஒட்டகம், ரெண்டாவது தரம் வந்து ஒரு மாட்டை குர்பானி கொடுத்த அளவுக்கு உள்ள அதுக்குரிய தர்மம் செய்த அளவுக்கு உள்ள நன்மை. மூன்றாவது தரத்தில் என்ன, ஒரு ஆடு இல்லையா? அதுக்கு அடுத்த 12 நிமிஷத்தில் வச்சுங்க, அதில் எத்தனை கோடி பேர் வருவாங்க அல்லாஹ் ஆலம். ஓகே, அப்போ அவர்கள் அனைவருக்குமே அந்த ஆடு குர்பானி கொடுத்த தர்மம் ஆன எவ்வளவு இருக்கோ அதுக்குரிய இதை போனஸாக அல்லாஹ் கொடுத்துட்றான். அதுக்கு அடுத்த தரத்தில் நாலாவது தரத்தில் வரக்கூடியவர்களுக்கு ஒரு கோழி நம்ம குர்பானி கொடுக்கறது இல்லை, என்ன அந்த அதோட சேர்த்து அல்லாஹ் சொல்லும்போது இது ஒரு கோழி அளவுக்கு, கோழியோட ஒரு கறி எத்தனை கிலோ இருக்கும் அப்படி வச்சுக்கோங்களேன். ஒரு கோழி குறைச்சல ஒரு பெரிய கோழியாக இருந்தால் ஒரு 2 கிலோ இருக்கும், சின்ன கோழியாக இருந்தால் ஒரு கிலோ கூட இருக்கும். அப்போ இந்த மாதிரி ஒரு கோழி 1 கிலோ இறைச்சி அல்லது 1.5 கிலோ 2 கிலோ இறைச்சி நம்ம தர்மம் செஞ்ச அளவுக்குரிய அதுக்குரிய நன்மை நாலாவது தரத்தில் வரக்கூடியவர்களுக்கு. ஐந்தாவது தரம் படித்தரம் அவங்களுக்கு முட்டை, கோழி முட்டை அளவுக்கு. கோழி முட்டை எவ்வளோ, ஒரு 50 கிராம் வருமா இறைச்சின்னு வச்சுக்கிட்டா நிறுத்து பார்த்தோம்னா, அப்போ அந்த 50 கிராம் பொருளை நம்ம தர்மம் செஞ்ச அளவுக்குரிய நன்மைகளை பரிசாக தரோம். இப்படி 5 படித்தரங்களாக பிரித்து கொடுக்கப்படுகிறது. இந்த 5 படித்தரத்துக்குள்ளார வரக்கூடிய அனைவருக்கும், அது ஒருத்தருக்கு தாங்கிறத வந்து அப்படி கற்பனை செய்யாதீங்க. என்ன, எல்லாருக்குமே அல்லாஹ் கொடுப்பான். அதை பெற்றுக்கொள்ளக்கூடிய மக்களாக நீங்களும் நானும் ஆவதற்கு முயற்சி செய்வோம் நம்ம. சரியா? முடிவு அல்லாஹ்வுடைய கையில் இருக்குது. ஓகே, அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்பொழுது முதல் தரம் குர்பானி கொடுத்த தர்மம் கொடுத்த தன்மை, அதாவது ஒட்டகத்தை குர்பானி கொடுத்ததா நிலைக்கு ஒப்பானதாகும். அடுத்து ரெண்டாவது தரத்தில் வருபவர் ஒரு மாட்டை குர்பானி கொடுத்தவர் போன்றவர் ஆவார். மூன்றாவது அதற்கடுத்து வருபவர் கொம்புள்ள ஒரு ஆட்டை குர்பானி கொடுத்தவர் போன்றவர் ஆவார். நான்காவது அதுக்கு அடுத்து வருபவர் ஒரு கோழியை தர்மம் செய்தவர் போன்றவர் ஆவார். ஐந்து அதுக்கு அடுத்து வருபவர் ஒரு முட்டையை தர்மம் செய்தவர் போன்றாவார். என்ன, அதுக்கு அடுத்தது இமாம் உரையாற்றுவதற்காக புறப்பட்டு வந்துவிட்டால், அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லுவார் இல்லையா, அப்படி வந்துவிட்டால் வானவர்கள் தங்கள் பதிவு செய்யும் ஏடுகளை சுருட்டி வைத்துவிட்டு அவரது உபதேசத்தை, அதாவது குத்பா உரையை செவிதாழ்த்தி கேட்க ஆரம்பித்து விடுவார்கள் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் 929வது ஹதீஸாக இடம்பெற்றது. மேலும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உயர்ந்தவன் அல்லாஹ் கூறுகிறான், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அதாவது நம்பிக்கை கொண்டவரே வெள்ளிக்கிழமையில் தொழுகைக்காக அழைக்கப்பட்டால் அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்காக விரைந்து செல்லுங்கள், வியாபாரத்தை விட்டு விடுங்கள், நீங்கள் அறிந்தால் இதுவே உங்களுக்கு நல்லது. அப்போ இந்த வியாபாரத்தினால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை விட வியாபாரத்தை விட்டு விடுங்க, அந்த அதானுங்கிற அழைப்பை உங்களுக்கு செவித்தாழ்த்திட்டிங்கன்னா கடையை மூடிடுங்க. அது கோடி ரூபா வருமானம் வந்தாலும் சரி மூடிட்டு அல்லாஹ்வுடைய அழைப்பு கேள்விப்பட்டால் அல்லாஹ்வை நினைப்பதற்கு விரைந்து பள்ளிக்கு சென்று விடுங்கள். வியாபாரத்தை விட்டு விடுங்கள். நீங்கள் அறிந்தால், நீங்கள் அறியக்கூடியவர்களாக இருந்தால், சிந்தித்து பார்த்து விளங்கக்கூடியவர்களாக இருந்தால் இதுவே உங்களுக்கு நல்லது, இதுதான் உங்களுக்கு நல்லது. தொழுகை முடிக்கப்பட்டதும் பூமியில் அலைந்து அல்லாவின் அருளை தேடிக்கொள்ளுங்கள். தொழுகை முடிச்ச உடனே போயிடுங்க. போய் எப்படி உங்கள் வியாபாரத்தை எதில் இருக்கோ, எதில் பரக்கத்தை அல்லாஹ் வச்சிருக்கானோ அல்லாஹ் நாடி எது தேடுங்க, அணிந்து கொள்ளுங்க, அதில் குற்றம் இல்லை அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 62வது அத்தியாயம் 9, 10 ஆகிய வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ வீணுக்காக இந்த உலகத்தில் இறைவன் யாரையும் படைக்கலை. எல்லாத்துக்கும் ஒரு முக்கியத்துவமான காரணங்கள் இருக்குது. அதை முழுமையாக நாம் நம்பணும். பறவைகள் பழத்தை தின்றுவிட்டு இடுகிற எச்சத்தில் கூட பல லட்சம் மரங்கள் முளைக்கிறது. அது அதில் நன்மை பயக்கிறது. அதற்கு அது தெரிவதில்லை, அந்த பறவைக்கு இது தெரியறதில்லை. வண்டுகள் மலர்களில் அமர்ந்து பயணிக்கின்ற பொழுது மகரந்த சேர்க்கை உருவாகி சூழ் கொள்கின்றன தாவரங்கள். ஆனால் வண்டுகள் அதை அறிவதில்லை.
ஐந்தறிவு படைத்தவை கூட மிக பெரும் பணிகளை இந்த உலகத்தில் செய்ய காரணமாகி உள்ள இறைவன் உங்களை என்ன வீணுக்காகவா படைத்திருப்பான் என்பதை நாம் சிந்தித்து பார்க்கணும். அல்லாஹ் இந்த உலகத்தில் எந்த ஒரு காரியத்தையும் வீணுக்காக செய்யவில்லை என்று கூறுகிறான். அல்லாஹ் கூறுகிறான், நன்மை செய்தோரின் கூலியை அல்லாஹ் வீணாக்க மாட்டான். இது 11ஆவது அத்தியாயம் 115வது வசனத்தில். பல மணி நேரம் வாட்ஸ்அப்பில் இருப்போம், பல மணி நேரம் ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராம் என்ன பார்த்துக்கிட்டு இருப்போம், பல மணி நேரம் உட்கார்ந்து அமைதியாக டிவி பார்த்து கொண்டு இருப்போம். ஆனால் ஜும்மா பயானுக்கு 1 மணிக்கு சரியாக ஆரம்பித்தா அதில் பல பேர் என்ன பண்ணுறாங்க, அவங்க வருவதே 1:15க்கு தான் வருவாங்க. அப்போ 1:20 மணிக்கு மேலே தான் சில பேர் முதல் தக்பீர் கட்டிய விட தாங்க வருவாங்க. சரியா? பல விதமாக வருவாங்க மக்கள். அதில் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இக்காமத்தெல்லாம் சொல்லப்பட்டு முதல் தக்பீர் தட்டி தொழுகை ஆரம்பிச்சிடும், அதுக்கப்புறம் தான் ஓடி ஓடியாருவாங்க. அதுக்கு சில காரணங்கள் இருக்குது நம்ம நாடுகளில், அதிகமான நாடுகளில். சரியா? ஜும்மாங்கிற பயானில் எவனாச்சும் எழுதி கொடுத்த பேப்பரை கையில் வச்சுக்கிட்டு அவன் சொன்னபடி செய்யக்கூடிய வேலை தான் இன்றைக்கி உலகம் முழுவதும் நடந்துக்கிட்டு இருக்கு. சரியா? அதனால் இந்த புராணங்கள் நம்ம கேட்டு கேட்டு போச்சுன்னு சொல்லி கூட மக்கள் அதை கேட்க பின்வாங்குறாங்க. அதனால் நேரமாக வர்றாங்க. அதையும் நம்ம கொஞ்சம் கவனிச்சுக்கணும். என்றாலும் கூட ஜிம்மாவுக்குன்னு குறிப்பிடப்பட்ட அந்த நேரத்தில் நம்ம போயிட வேண்டியது நமக்கு அந்த நன்மைகளை பெற்றுக்கொள்ள, அல்லாவிடமிருந்து பெற்றுக்கொள்வதற்காக. அங்கே யார் என்ன மாதிரியான தவறு அந்த பள்ளிவாசலில் நடக்குதோ, அந்த இமாம் செய்கிறாரோ அது அவர் பொறுப்பாளி. ஓகே, அல்லாஹ் அதற்காக நம்மளை பிடிக்க மாட்டான், நமக்கு கிடைக்க இருக்கிற நன்மைகளை குறைச்சிட மாட்டான். அதை கவனத்தில் வச்சு என்ன பண்ணுங்க, என்ன இந்த சுன்னத்துல் ஜமாத்துக்காரங்க கீழே நின்றுக்கிட்டு தமிழில் பயான் பண்ணுவாங்க இல்லையா? அதுக்கு பேரெல்லாம் கொத்துபா இல்லையா? கொத்துபா எது? கையில் ஒரு குச்சோட மேலே ஏறி அந்த தடபுடலாக பயங்கரமான ஃபில்டர் போட, என்ன தமிழ் ஒரு வார்த்தை கூட இல்லாமல் எவனாச்சும் எழுதி வச்ச அரபில் எழுதி வச்ச ஒரு புத்தகத்தை படிக்கிறது தான் அவங்களுக்கு குத்துபா. அப்போ இதனால் மக்கள் பின்வாங்குறாங்க. சரியா? அப்போ அப்படி ஒரு நிலையம் இருக்குது. அதையும் தவிர்க்கிறதுக்கு அவங்க முயற்சி பண்ணணும். நம்மளும் சரியான நேரத்துக்கு அங்கே போகிறதுக்கு முயற்சி பண்ணணும். ஏன்னா தீமைகளை நம்ம ரொம்ப நாளைக்கு இடம் கொடுக்கக்கூடாது, தடுக்கணும் உடனே. சரியா? அப்போ அவர்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு 40 வருஷமாக சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் சுன்னத்து வல் ஜமாத்துக்காரர்கள் யாரும் அதை காதில் வாங்கலை. கொஞ்சம் நெஞ்சம் சொல்லக்கூடியதுலையும் ஒதுக்கி வேறு வேறையான நடவடிக்கை எடுத்தாங்க. இவங்களும் வேறு பள்ளிவாசலில் கட்டி ஜும்மா தொழுவ ஆரம்பிச்சிட்டோம். அப்போ நம்ம செயல்பாடு நம்மபடியே நடந்துக்கிட்டு இருக்குது, அவங்க செயல்பாடு அப்படியே நடந்துக்கிட்டு இருக்கு. அதை அப்படியே அவங்க கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எனவே இவைகளை மாற்றுவதற்கு நம்மளால் இயன்ற முயற்சிகளை நம்ம செய்வோம். மாற்றம் கண்டிப்பாக தேவை. சரியா? இப்படி ஒரு சிலை நடந்துக்கிட்டு இருக்கு. அடுத்து சரி, நமக்கு எதுக்கு அவங்க குறித்து அவங்க பதில் சொல்லி கொள்வார்கள் என்று என்ன அவங்க செய்கிற வேலைக்கு அவங்க பதில் சொல்லி கொள்வாங்க, நமக்கு எதுக்கு வீண் வம்புன்னு சொல்லிவிட்டு சில சமயம் 1:30க்குள்ளே இரண்டாம் உரையை முடிக்காமல் சொல்லக்கூடிய விஷயங்களை சுருக்கமாக சொன்னோமோ விட்டோமோ என்று பதற்றத்தில் கொஞ்சம் நல்ல எண்ணத்தில் சில பேர் சில மாறு உரையாற்றக்கூடியவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா மீண்டும் அது கொஞ்சம் கூடுதல் டைம் எடுத்துக்கொண்டு விளக்குறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு சிலருக்கு அது பயங்கர ஒரு மன நெருடலை ஏற்படுத்துது, சலிப்பு ஏற்படுத்துது, என்ன போட்டு அறுத்துக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. அதனாலேயே அவங்க என்ன பண்ணுறாங்க, இன்னும் கொஞ்சம் நேரம் தாழ்த்துவதற்கும் ஒரு காரணமாக இருக்குது. இல்லை, இதில் அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர அல்லாவிற்கு அஞ்சு கொள்வோம் அனைவரும் சேர்ந்து. பயபக்துடைய அவர்கள் புலன்களுக்கு எட்டாத மறைவானவற்றின் மீது நம்பிக்கை கொள்வார்கள், தொழுகையையும் கடைபிடிப்பார்கள், இன்னும் நாம் அவர்களுக்கு அளித்தவற்றிலிருந்து நல்வழியில் செலவும் செய்வார்கள் என்று அல்லாஹ் 2வது அத்தியாயம் 3வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளிக்கிழமை ஜும்மா நாள் பற்றி குறிப்பிடும்போது இன்னும் அதிகமான சிறப்புகள் அதில் இருக்குது. அதாவது ஜும்மா நாளில் ஒரு நேரம் இருக்கின்றது. எந்த நேரம்? அந்த நேரத்தை ஒரு முஸ்லீம் அடியார் சரியாக அடைந்து அதில் தொழுதவாறு நின்று அல்லாவிடம் எதை கோரினாலும் அதை அவருக்கு அல்லாஹ் வழங்காமல் இருப்பதில்லை. அந்த நேரத்தை பற்றி கூறும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது மிக குறைந்த நேரம் என்பதை தம் கையால் சைகை செய்து உணர்த்தினார்கள். இந்த மாதிரி ரொம்ப சின்ன நேரம் அப்படி. இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. புகாரில் 935வது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கு. மேலும் அல்லாஹ் கூறுகிறான், நம்பிக்கை கொண்டோரே, வெள்ளிக்கிழமையில் தொழுகைக்காக அழைக்கப்பட்டால் அல்லாஹ்வை நினைப்பதற்கு விரயங்கள், வியாபாரத்தை விட்டு விடுங்கள், நீங்கள் அறிந்தால் இதுவே உங்களுக்கு நல்லது. தொழுகை முடிக்கப்பட்டதும் பூமியில் அலைந்து அல்லாவின் அருளை தேடுங்கள், அல்லாவை அதிகம் நினையுங்கள், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இது 62, 9, 10 ஆகிய வசனங்களில். அப்போ விரைந்து சென்று அந்த நன்மைகளை அள்ளிக்கொள்ள நம்ம முயற்சி பண்ணணும். ஜும்மா நாளில் குளித்து விட்டு இயன்றவரை சுத்தமாகி தமக்குரிய என்ன இருக்குதோ நம்மக்கிட்ட எண்ணெய்கள் மற்ற செண்டு இதுகளெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிற உடையில் என்ன நல்ல உடைகளாக அணிந்து கொண்டு என்ன அங்கே அதாவது பள்ளிவாசலில் நெருக்கமாக அமர்ந்து கொண்டிருக்கும் இரண்டு நபர்களை பிரித்து விடாமல் தமக்கு விதிக்கப்பட்டதை தொழுதுவிட்டு இமாம் உரையாற்ற தொடங்கியதும் வாய் மூடி மௌனமாக இருந்தால் அந்த ஜும்மாவிற்கும் அடுத்த ஜும்மாவிற்கும் இடையிலான சிறிய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி சல்மான் பின் பாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். புகாரில் 880வது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கு. அல்லாஹ் உங்களின் மீது 10 முறை அருள் செய்ய வேண்டுமா அப்படின்னு கேட்டுட்டு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கூறுகிறான், அல்லாவின் நிச்சயமாக அல்லாஹ்வும் அவனது மலக்குகளும் இந்த நபியின் மீது ஸலவாத்து சொல்கிறார்கள்.
அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நாம் அந்த மகரிபுலேருந்து வியாழக்கிழமை மகரிபு தாண்டிட்டோம்னா அதுலேருந்து அடுத்த நாள் மகரிபு வரலையும் வெள்ளிக்கிழமைங்கிறது இல்லையா? அப்படி அந்த நேரத்தை நம்ம அடைஞ்சிட்டோம்னா அதிகமாக செலவாத்து சொல்லணும் அப்படிங்கிறது இஸ்லாத்தில் நமக்கு வலியுறுத்தப்பட்ட ஒரு கடமை. அதை பற்றி என்ன அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லும்போது, நிச்சயமாக அல்லாஹுவும் அவனது மலக்குகளும் இந்த நபியின் மீது சலவாத்து கூறுகின்றனர். ஈமான் கொண்ட மூமின்களை நீங்களும் அவர்கள் மீது சலவாத்து சொல்லுங்கள், இன்னும் அழகிய முறையில் சலாமும் சொல்லுங்கள். இது 33வது அத்தியாயம் 56வது வசனத்தில். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், யாரேனும் என் மீது ஒரு முறை செலவாத்து சொன்னால் அவர் மீது அல்லாஹ் 10 முறை செலவாத்து சொல்கிறான். இது முஸ்லீமில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. அப்புறம் அந்த செலவாத்து சம்பந்தமானது பல முறையில் அதிகமாக சொல்லிக்கலாம். நம்மளுக்கு என்ன செலவாத்துங்கிறது தெரியுமோ அந்த அடிப்படையில் சொல்லிக்கலாம். குறிப்பாக நம்ம தொழுகையில் ஓதுறோம் இல்லையா, அத்தஹியாத்தில் அண்ணா அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத அலா இப்ராஹீம வலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். இறைவா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பத்தாருக்கு நீ கருணை புரிந்தது போன்று எங்கள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் நீ கருணை புரிவாயாக. நிச்சயமாக நீ புகழுக்குரியவனும் பெருமைக்குரியவனும் ஆவாய். மேலும் இறைவா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பத்தாருக்கு நீ சுபிட்சம் வழங்கியதை போன்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் நீ சுபிட்சத்தை வழங்குவாயாக. நிச்சயமாக நீ புகழுக்குரியவனும் பெருமைக்குரியவனுமாக இருக்கிறாய் என்பதை காப் பின் உஜ்ரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் 4797வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. மேலும் யார் என் மீது ஒரு முறை செலவாத்து சொல்கிறீரோ அவர் மீது அல்லாஹ் 10 முறை அருள் புரிகிறான். அவருடைய 10 தவறுகளை அல்லாஹ் அளிக்கிறான், 10 உயர்வுக்கு அவருக்கு அளிக்கப்படுகின்றன என்பதை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி நசாயில் இடம்பெற்றிருக்கு. அடுத்து வெள்ளிக்கிழமை என்பது என்ன, மிகவும் ஒரு சிறந்த நாள் என்பதற்கான ஆதாரம் மக்களை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், சூரியன் உதிக்கும் நாட்களில் வெள்ளிக்கிழமையே மிகவும் சிறந்த நாளாகும். அப்படின்னா என்ன அர்த்தம் புரியுதா உங்களுக்கு? எல்லா நாளும் தான் சூரியன் உதிக்குது, வெள்ளிக்கிழமை மட்டும் உதிக்கிறது இல்லை இல்லையா? அந்த எல்லா நாட்கள்லேயுமே உங்களுக்கு கொஞ்சம் சிறந்த நாளாக வெள்ளிக்கிழமை இருக்குதுங்கிறத இலக்கியமாக சொல்கிறாங்க. அன்றுதான் முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள். அன்றுதான் சொர்க்கத்திற்குள் அவர்கள் அனுப்பப்பட்டார்கள். அன்றுதான் அவர்கள் அங்கிருந்து வெளியேற்றப்படவும் செய்தார்கள். இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். முஸ்லீமில் 1557வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அப்போ இது வந்து அன்றுதான் அன்றுதான் அன்றுதான்னா எல்லாம் ஒரே நாளில் நடந்தது நீங்கள் வழங்கிக் கொள்ளக்கூடாது, சரியா?
வெள்ளிக்கிழமை அன்று அவங்க உள்ளே போனாங்க, வெள்ளிக்கிழமை தான் அனுப்பப்பட்டாங்க. அது ஒரே வெள்ளிக்கிழமையா அல்ல வேறு வெள்ளிக்கிழமையாங்கிறது விளக்கப்படலை. அதுக்கும் சான்ஸ் இருக்குது, அது அல்லாத வேறு வெள்ளிக்கிழமைன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஓகே, அது ஒரு செய்தியை முக்கியமாக நம்ம அதிலிருந்து புரிஞ்சு கொள்ளணும். மேலும் திருமறை குரானை ஹதீஸுகளையும் என்ன எப்படி நம்ம வந்து துவா செய்வதற்கு மனப்பாடம் பண்ணிக்கிறோம்ல, அந்த மாதிரி இப்போ என்ன பண்ணுறாங்க, பொருள் தெரியாமல் பண்ணிக்கிறாங்க. அதனால் எந்த ஒரு புண்ணியமும் கிடையாது. ஏன்னா ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன் பல வீடியோக்களில், நம்ம என்ன கோரிக்கை அல்லாட்ட வச்சோங்கிறது நமக்கு தெரியணும். அப்போ நம்மளுடைய தாய்மொழியில் உங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறத அல்லாட்ட கேளுங்க, சரியா? அதே போன்று பொருள் உணர்ந்து நம்முடைய தாய்மொழியில் அல்லாஹ் என்ன, அல்லாஹ் நம்மோடு பேசுகிறான், அல்லாஹ்வுடைய வேதம் திருமறை குரான், அது என்ன என்பதை பொருள் உணர்ந்து புரிந்து கொள்ள முயற்சி பண்ணுங்க, சரியா? குரானை நேரம் கிடைக்கும் போது ஒரு பேஜ் ரெண்டு பேஜுன்னு என்ன தெரிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய அறிவு ஞானத்தை வச்சு அரபியில் ஓதி மூடி வச்சுட்டா அதனால் என்ன பலன் உங்களுக்கு? அதிலிருந்த ஒரு வார்த்தையாவது அல்லாஹ் என்ன சொல்கிறான்னு உங்களுக்கு புரிஞ்சுதா? சரியா? புரிஞ்சா படிங்க, அதில் பிரச்சனை இல்லை. புரிகிறவனுக்கே புரியலையே, அந்த லாங்குவேஜில் உள்ளவனுக்கு அதை மனப்பாடம் பண்ணி அது ஒரு ராகமாக படிச்சுட்டு வச்சிடுறான், அதில் ஒரு வார்த்தை கூட அவனுக்கு புரியல. 5 வயசு 10 வயசு பிள்ளைகள்லாம் முழு குரானையும் மனப்பாடம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறாங்க. கொட்டுவாங்க என் முன்னால், என்ன மனப்பாடம் பண்ணி கிழிச்சிட்டாங்க, அதனால் என்ன நன்மை அவருக்கு? என்ன ரமலான் நேரத்தில் எங்கேயாவது ரமலானில் தராவியை தொழுவ வைக்கிறதுக்கு ஸ்பெஷலாக கூட்டிகிட்டு போவாங்க, அதை தவிர வேறு என்ன? மறுமையில் அதனால் அவருக்கு ஏதாவது நன்மை கிடைக்குமா? அவன் இந்த குரானை விளங்க மாட்டீங்களா? உங்களுக்கு விளங்குவதற்காக எளிதாக நம்ம ஆக்கி இருக்கிறோமே, உங்கள் உள்ளங்களில் பூட்டா போட்டிருக்குன்னு நல்லா கேட்குறானே. உங்களுக்கு தெரியாத மொழியில் 30 ஜுசுவை நீங்கள் மனப்பாடம் என்ன, அதனால் என்ன நன்மை? மனப்பாடம் பண்ணால் என்ன நன்மை? தமிழில் மனப்பாடம் பண்ணுங்க. ஒரு வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாவுக்கு, இது மனப்பாடம் தானே, இப்படி பண்ணுங்க. அவன் அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையான், இதை மனப்பாடம் பண்ணுங்க. அப்போ தான் உங்களை அந்த தொழுகையில் அந்த பாருங்களேன், ஈயாக்க நாபது ஈயாக்க நஸ்தைன்னு தொழுகையில் கேட்டுவிட்டு என்ன தொழுவ முடிச்சு அது என்னென்னு அர்த்தம் பண்ணாமல் அதை புரிஞ்சு கொள்ளாமல் மனப்பாடம் பண்ணாத காரணத்தில் வெளியில் வந்து ஒரு தர்காவிலையும் ஒரு கும்பிட்டு போட்டு போகிறானே, அதுக்கு என்ன காரணம்? விளங்காதது தான் காரணம். இந்த உலகத்தில் நம்ம செய்யக்கூடிய அனைத்து காரியங்களையுமே பொடுபோக்காக நம்ம நடந்து கொள்வதற்கு என்ன காரணம்? அல்லாஹ் திருமறை குரானில் என்ன சொல்கிறான்னு நமக்கு விளங்கலை. தெரிஞ்சவங்க என்ன பண்ணுறாங்க, அதற்கு கண்ணு காது மூக்கு கை காலெல்லாம் வச்சு அவன் அவன் எந்த கோஷ்டியை சேர்ந்தவனோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மள்ட்ட சொல்லிட்டு போயிடுறான். ஃபில்டப் கொடுக்கறதுக்கும் தங்களுடைய பயான்களை கேட்கணுங்கிறதுக்காகவும் இல்லாத பொய்களையும் கற்பனைகளையும் கதைகளையும் அதில் ஜோடிச்சு பண்ணுறான்.
அதை கேட்டு அப்படியே மயங்கி போயிடுறோம் நம்ம. சூப்பர் பேச்சாளர், முக்காடை போட்டுக்கிட்டு முன்னாடி வந்து வந்தால் ரொம்ப சூப்பர் பேச்சாளர். என்ன என்று எத்தனை பொய்யை பேசியிருக்கானோ, எவ்வளவு அதில் இல்லாத கதைகளை சேர்த்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் புரிந்து கொள்வதற்கான பேசிக் நமக்கு வேணுமா வேணாமா? ஒருத்தர் பேசுகிற பேச்சில் இவன் சரியாக பேசியிருக்கான் தப்பாக பேசியிருக்கான்னு விளங்கி கொள்வதற்காக தெளிவு நம்மக்கிட்ட இருக்கணும். அவன் குர்ஆன் வசனத்தை தான் பேசியிருக்கானாங்கிறத நம்ம விளங்கி கொள்ளணும், போய் பார்க்கணும் இல்லை. ஆனால் இங்கே என்ன பண்ணுவாங்க அதிகமான பேர், அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், அல்லாஹ்வுடைய தூதர் புகாரில் இருக்குது, முஸ்லீமில் இருக்குன்ட்டு போயிடுவான். முஸ்லீமில் இருக்கவே செய்யாது அந்த ஹதீஸ், அப்படி ஒரு செய்தி இருக்காது. புகாரில் அப்படி ஒரு செய்தியே இருக்காது. அதில் பாதிக்கு மேலே இவனுடைய கற்பனையாக இருக்கும். இப்படியெல்லாம் ஏராளமான பொய்களையும் பித்தலாட்டங்களையும் பண்ணி மக்கள்கிட்ட சம்பாதிக்கிறதுக்காகவும் பொருள் சேர்க்கறதுக்காகவும் புகழை தேடிக்கொள்வதற்காகவும் அதிகமான மக்களை தங்களை தக்க வைத்துக் கொள்வதற்காகவும் விதவிதமாக பேசக்கூடிய நடிகர்கள் உண்டாயிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஆக நாம் நம்முடைய வழிக்கு நாம தான் அல்லாட்ட பதில் சொல்லி ஆகணும். ஒவ்வொரு காரியத்துக்கும் நம்ம அல்லாட்ட கணக்கு கொடுத்தாகணும் என்பதை எல்லாம் மனதில் வைத்து கொண்டவர்களாக நமக்கு தெரிஞ்ச மொழியில் அல்லாவும் ரசூலும் என்ன சொன்னார்களுங்கிறத கேட்டு அதிலிருந்து தெளிவு பெற முயற்சி பண்ணுங்க. நீங்கள் தெளிவு பெற முயற்சி பண்ணுவதற்காக ஒரு ஜான் அதை நோக்கி போனீங்கன்னா அல்லாஹ் அதிகமான உங்களுக்கு அதை விளங்க வைப்பதற்கு அதிக நன்மைகளை தருவான், அதிக விளக்கங்களை தருவான் நிச்சயமாக. அதில் மாற்று கருத்தே இல்லை என்பதை மிக வேண்டி உங்களுடைய கோரிக்கையாக முன்வைத்து இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.